என்று எதிர்பார்க்கின்றோம். எனவே எங்களோடு ஒத்துழைத்து ஒரு நல்ல பணியினை, தூய பணியினை செய்வதற்காக ஒத்துழைக்கின்ற அனைவருக்கும் நாங்கள் எப்போதும் பக்க துணையாக இருப்போம். ஆனால் மக்களுக்காக இருந்தால் அந்த இடத்தில் எங்களால் ஒத்துழைக்க முடியாது என்பதை மிகவும் வேதனையோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். எனக்கு தெரியும், எங்களுடைய பிரதேச செயலாளர் அவர்கள் அர்ப்பணித்து செயற்படக்கூடியவர்கள், ஒரு சட்டத்தரணி மற்றும் மக்கள் மீது அக்கறை உள்ளவர். அடுத்தது அவருடைய கை எப்பவும் சுத்தமான கை என்பதை நாங்கள் அறிந்து கொள்கிறோம். அதே போன்று பல அதிகாரிகள் இங்கே இருப்பீர்கள், உங்களையும் தனிப்பட்ட முறையில் விழித்துக் கொள்ள சொல்ல முடியாமல் இருக்கிறது. ஆகவே இந்த கூட்டத்தை நான் மீண்டும் நீடித்துக் கொண்டு பேசிக் கொண்டிருக்காமல் இந்த இடத்தில்.
பிரதேச ஒழுங்கமைப்பு குழு கூட்டத்தை தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் உங்களுக்கு தெரியும், அந்த பிரதேசத்திலே உண்மையாக வறுமை அல்லது அபிவிருத்தி தொடர்பாக ஒரு புறக்கணிக்கப்பட்ட நிலைமைகள் இருந்திருக்கின்றன. ஒரு மக்களின் வாழ்வாதாரம் மிக சிறப்பாக அமைய வேண்டும், அபிவிருத்தி சிறப்பாக நடைபெற வேண்டும் என்றால் அரசியல் திட்டங்களும் கூட அந்த இடங்களுக்கு ஒரு பாராபட்சமற்ற முறையிலே வழங்கப்பட்டிருக்க வேண்டும். மிக முக்கியமாக இந்த பிரதேசத்தின் அபிவிருத்தி வந்து இந்த பாதையின் ஒரு கவனிப்பாரற்ற அல்லது பாராபட்சமற்ற முறையிலே கிரான் வீதி அல்லது கிரான் பாலம் கடந்த காலங்களில் எவ்வளவோ நிதி ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டும் செய்ய முடியாமல் இருந்ததே ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. இவ்வாறான நிலைமைகள் மாற்றப்பட்டு புதிய அரசாங்கத்திலே நாம் இந்த வன்முறையற்ற ஊழலற்ற என்ற விடயத்திலே நாம் வரவேற்கிறோம், ஒத்துழைக்கின்றோம். அந்த விடயங்களிலே அவர்கள் எதிர்காலத்திலே இந்த கிரான் பிரதேச சபை செயலகத்தை, பிரதேச பிரிவை வந்து அபிவிருத்தி செய்வதற்கு அரசாங்கத்தின் ஊடாக செய்யப்படுகின்ற எல்லா நட விடயங்களுக்கும் ஒத்துழைப்பை வழங்கிக் கொண்டு இந்த பிரதேசமும் வறுமையற்ற ஒரு பிரதேசமாக மக்கள் சுபிட்சமாக வாழ்கிற இடமாக மாற்றமடைய வேண்டும் என்று ஒரு எதிர்பார்ப்போடு நாம் இன்றைய இந்த முதலாவது கூட்டத்தை கொள்கின்றோம். ஏனெனில் வெள்ள அனர்த்தம் இருந்தது, உங்களுடைய அந்த அர்ப்பணிப்பான சேவை மக்களுக்கு கிடைத்திருந்தது. ஆனால் மேலும் எவ்வாறு இன்னும் அந்த விடயங்களை மக்களுக்கு உரிய முறையில் கொண்டு சேர்க்க வேண்டும் என்றதிலே ஒரு ஈடுபாடோடு தான் நாம் செயற்படுவோம். உங்களுடைய அரச
வாருது. அதுக்கு மேலதிகமாக வந்து அஹ், கிராமிய வீதிகளை வந்து புனரமைக்கிற திட்டம் ஒன்று வந்திருந்தது. கிராமிய வாழ்வாதாரத்துக்கு அஹ், என்று சொல்லி ஒரு அஹ், கொஞ்சம் அஹ், காசு இது விளையாட்டு அஹ், சார்ந்து அஹ், அஹ், சில ஒதுக்கீடுகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. அதுபோல் மேலதிகமாக வந்து செவரல் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் மட்டக்களப்பு மாவட்டத்துக்குன்னு சொல்லி ஒரு விசேட நிதி ஒன்று கிடைக்கப்பட்டிருந்தது. அதில் ஒரு அறுபத்தைந்து வேலை திட்டங்கள் அஹ், வந்திருந்தது. ப- அதே போல் ஆண்டாண்டு வந்து எங்களுக்கு ஏழு மில்லியன் ரூபாவை வந்து நாங்கள் மொத்தமாக வந்து அஹ், கொடுத்திருந்தோம். அதில்.
பிரச்சனை இப்ப லேசாக அந்த புரஸ்டண்டா புரஸ்டண்டா முக்கியமான அதிகாரி வாரல சார் இங்கே.
அந்த காணிகளை விடுவிக்கிறதுக்கு ஏற்கனவே நாங்கள் கடந்த ஆட்சி காலத்தில் கோரப்பட்ட இதுகளுக்கு அமைய அந்த விவரங்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் இன்ன வரை விடுவிக்கப்படவில்லை.
கமிட்டிக்கு எதிர்பார்க்கணும். நெடியோ அப்படி காணிகள் இருந்தால் டிஎஸ்சி அறிவிக்கும்.
அடுத்து அது மட்டும் இல்லை, காணி மட்டும் இல்லை, இந்த சிறிய பாசன குளங்களும் கடந்த வருடம் கூட அந்த வேலை திட்டம் வந்து இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இந்த தொடர்ந்து அந்த குளங்கள் அபேண்டனாக இருக்கிறதால காடுகள் அதுக்குள்ளே வளருது. அதால் அதை அவங்க ஃபாரஸ்ட்ன்றாங்க. மேலே உங்களுடைய வடமுனைக்கு அண்மித்த அந்த அம்புமனை குளம், அதோட சேர்ந்த பயிலோடு குளங்கள் எல்லாம் பெரிய குளங்கள். அது ஆனால் அது வேலை திட்டங்களை கேன்சல் பண்ணிட்டு ஃபாரஸ்ட் தொடர்ந்தும் அது ஃபாரஸ்ட் ஏரியான்னு சொல்லி முன்னிறுத்தி கொண்டிருக்கின்றாங்க.
கட்டி கொண்டு தான் இருக்கிறாங்க. இந்த விகாரை கட்டுறதுக்கெல்லாம் புரஸ்ட் அந்தந்த இதெல்லாம் தடை இல்லை. நாங்கள் குளங்கள் கட்ட விவசாயம் செய்யறதுக்கு குளம் கட்டித்தாங்கன்னு சொன்னால் மட்டும்தான் அங்கே புரஸ்ட் பிரச்சனை மற்ற மற்ற பிரச்சனை வருது. இதெல்லாம் தெளிவுபடுத்தணும். இன்றைக்கு வரைக்கும் இந்த நெடுகள்ல ஒரு விகார ஆமியாக்களை வச்சு நடந்து கொண்டு தான் இருக்குது.
முழு உங்களுடைய முழுமையான இந்த இதுகளை ஒப்படைங்க. டிஎஸ் ஆஃபீஸில் இருந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் கொண்டு போவோம் வந்து. ஆனால் இதை தொடர்ச்சியாக எங்களோட அவதானிப்பும் எங்களோட இது கண்காணிப்பும் இதில் இருக்கும் வந்து தொடர்ச்சியாக நாங்கள் இதை முன்னெடுப்போம் வந்து.
இல்ல சார், குளத்தை செஞ்சா
சத்தம் கொஞ்சம்.
அம்புமுனை குளத்தை செஞ்சா சார் சொன்ன மாதிரி அது செஞ்ச வாக்கில் இப்போ விட்டு இந்த ஃபாரஸ்ட் பிரச்சனை ஒன்று இருக்கு, மற்றது ஏதோ புதையல் தோண்டின ஒரு ரீசனையும் வச்சு தான் அதை நித்தாட்டி இருக்காங்க. அது மிகப்பெரிய ஒரு குளம் இந்த இந்த எங்கட இந்த கோறளைப்பற்று டிவிஷனுக்குள்ள. அந்த குளத்தை செஞ்சா அந்த வார வெள்ள நீர்ல கிட்டத்தட்ட எங்களுக்கு இந்த பாகனேரி குளத்தோட கெப்பாசிட்டி வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் அடி தண்ணீர், ஏக்கர் அடி தண்ணீரை சேவ் பண்ணக்கூடிய ஒரு குளம். அப்ப அந்த குளத்தை நாங்க கொஞ்சம் தண்ணி அங்க டைவர்ட் பண்ணி அதை சேவ் பண்ணினோம்னு சொன்னா இங்க கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஏக்கர் காணி எங்கட மாவட்டம் அங்கும்பெல்லாம் உங்களுக்கு மாவட்டம் செஞ்சு பாகனேரி குளத்தை கூடி ரிலீஸ் பண்ணி ஆத்துல விடக்கூடிய குளம் அது.
வந்தது அவனத்தை. அப்ப இப்ப ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிக்கொண்டு அதை தட்டி கழிக்கிறத கால தாமதப்படுத்துற மாதிரி தான் எங்களுக்கு வெளிப்படையா விளங்குது.
எந்த சேவையில் அப்படி உங்க காரணம் சொல்கிற அளவுக்கு வராதுன்னு தான் போகிறார்.
சார் என்னடா இவ்வளவு
நான்
வெகு விரைவாக அந்த சேவையை நடைமுறைப்படுத்தணும்ன்றது தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அது நடைமுறைப்படுத்தலைன்னு சொன்னா நீங்க ஒரு கிழமை தானே தந்திருக்கீங்க, கேட்டிருக்கீங்க பத்து நாள்.
பத்து நாளைக்குள்ளே செய்யலாம்னு சொல்லியிருக்கிறார்.
அதை நான் ரெக்கார்ட் பண்றேன்.
பத்து நாள் அது ஓ
பத்து நாளைக்குள்ள முடிக்கலைன்னா நீங்க அதுக்குரிய எக்ஸ்பிளனேஷன் எங்களுக்கு தர வேண்டியிருக்கு.
சரி, நான் அது.
தொடர்ச்சியா
தான் நம்முடைய அனலைஸ் டிபார்ட்மெண்ட் கொழும்புலேருந்து வந்த ரிப்போர்ட். அது நான் பிரதேச சபைக்கு எல்லாருக்கும் நான் காப்பி போட்டிருக்கிறேன். ஈவன் அந்த சைட்டில் வந்து அந்த வெளிமனத்த வழியில் ஒரு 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 ஃபார்ம் ஒன்று, ஒரு ப்ரைவேட் ஃபார்ம் ஒன்று, ஒரு நன்னி மீன் பிடி கொண்டு ஒரு பர்மிஷனும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் அதை நடத்தப்படுது. அது சம்மந்தமாகவும் நான் எல்லாருக்கும் லெட்டர் போட்டேன். அதில் கழிவு வந்து நேரடியாக அந்த ஆற்றுக்குள்ளான் கலக்கப்படுது. அது நான் போய் நேரடியாக போய் பார்த்து இதுக்கு முதல்ல இந்த பிரதேச சபை செயலாளருக்கும் கொடுத்தேன். டிஎஸ்ஓவிஸ், என்வாயன்மெண்டல் அத்தாரிட்டி, விவசாய திணைக்களம் எல்லாருக்கும் நான் அந்த கொப்பி போட்டேன். அதனால் அது சம்மந்தமாக ஒரு முடிவும் எடுக்கப்படலை.
சார் அந்த தண்ணியில ஒரு தானே உப்பு தண்ணி.
இது பயன்படுத்த இயலாது. இது எப்படி நீங்க சப்ளை
கலரை பாருங்க, இதுல கலரை.
இதை சொல்லு.
அந்த மீன் பிடித்த வழி வந்து அங்கே இருக்கிற
இல்ல, அது சொல்றாங்க எம்ஓ சொன்னது மினிமம் இருக்கிற ஃபார்ம் வந்து ஃப்ரம்
ஓம் சார். அது நாங்கள் ஹெட் ஆஃபீஸுக்கு நாங்கள் சார் இது எஸ்டிமேட் போட்டு அங்கே அடுத்து வந்தோடனே நாங்கள் வாட்டர் குவாலிட்டி டெஸ்ட் பண்ணுவோம். டெஸ்ட் பண்ணி நாங்கள் நாங்கள் டெஸ்ட் பண்ணி எங்கள் டிபார்ட்மெண்ட்டால் இது ஃபில்டர் பண்ணி எல்லாம் செய்து தான் கொடுக்கணும். வேண்டாம் சார், நாங்கள் இந்த புனானையில எல்லாம் கிணறுல.
நீங்க நேஷனல் வாட்டர் சப்ளை சம்மில இருந்து எடுத்து கொடுக்கணும் வந்து. அப்படின்றா தான் அது ஒரு ஸ்டாண்டர்டா இருக்கும் வந்து. அதுவும் ஒரு தெரியுமோ தெரியும் உங்களுக்கு, அது பாவிக்கிற கெமிக்கல் குரோமியம் ஒன்று சம் டென்னுக்கு மேல இருக்கின்ற ஒரு பிரச்சனை ஒன்று போகுது வந்து. சரி, அது இருக்கட்டும். அது இந்த என்ன செய்யறன்றதும் அதுக்குரிய ச- சரியான ஒரு ப்ரொபோசலை டிசைன் பண்ணி இப்போ வாட்டர் சப்ளைக்கு சம்மில இருந்து கொடுக்கல. அங்க இருந்து வாட்டர் சப்ளை சம் ஒன்றும் இல்லையா இங்க?
சந்தி சந்தி வழிதான் இருக்குது. கிளியர் அவுட்டும் இல்லை, தெரியாது. இப்போ என்னன்னு சொன்னா கனெக்ஷனை நாங்க எங்களோட ப்ரெஷருக்கு கொடுக்க வலிக்கிறோம்னா லைன் முழுக்க வலிக்க வலிக்கும். அப்ப நாங்க நாங்க இப்ப என்னன்னு சொன்னா ஃபுல்லா ஃபுல் நெட்வொர்க்கிங் நாங்களே செய்யறோம்.
இல்ல, அதுக்கு நான் நான் கேட்கிறேன் என்னடா, இப்ப இங்க செங்கலடியில யூனிவர்சிட்டி இருக்கிற இதுல இருந்து நாம அதை ஸ்டாண்டர்ட் அக்செப்ட் பண்றோம் வந்து அதை பிரதேசப்படுத்தி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்யலாத.
ஓ செய்யலாம், அதை கொடுக்கலாம்.
அப்படி செய்தா தான் இவங்க கொடுக்குற தண்ணி எல்லாம் வந்து தரமானதா இருக்கும். ஏன்னா ஆத்துல இருந்து தண்ணி எடுத்து கொடுக்கறது வந்து அஹ், நிறைய ஈக்குவலை கண்டாமினேஷன் இருக்கும் போல இருக்கு வந்து. ஈக்குவலைண்டா டிசீஸுக்கு. அப்ப அதை ஒரு தடவை நீங்க ஒரு தடவை ஸ்டடி பண்ணுங்க.
ஏழு மில்லியன் ரூபாவை வந்து நாங்கள் மொத்தமாக வந்து அஹ், கொடுத்திருந்தோம். அதில்.